ஒரு இட்லி 4 ரூபாய், தோசை 4 ரூபாய். இந்த விலை கூட இப்போ சமீபத்தில் ஏற்றுனது. இந்த உணவகத்தோட அதிகபட்ச விலையே ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இங்கே கிடைக்கிற 60 ரூபாய் மட்டன். இந்த உணவகம் செயல்படுற கிராமமான மணச்சநல்லூர் Ayyampalayam Trichy க்கு 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இந்த கிராம மக்கள் பெரும்பாலானோர் ஞாயிற்றுக்கிழமைகளில் மலிவு விலையில் இங்கே கிடைக்கிற மட்டன் ஐட்டம் மற்றும் இதர அசைவ ஐட்டங்களுக்காக காத்திருந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. கிராம மக்களோட வருமானத்தை அனுசரித்து 70 வருடங்களுக்கு முன்னாடி டீ கடையோடு சேர்ந்த இந்த உணவகத்தை திரு ராமசாமி ஆரம்பித்தார். அவருடைய மகன் திரு விஸ்வநாதன் அவரோட குடும்பத்தாரோட சேர்ந்து இப்போ இந்த உணவகத்தை நடத்திட்டு வராரு. இந்த Ramasamy Tiffin center Ayyampalayam கிராம மக்களுக்கு பட்ஜெட் விலையில அசைவ விருந்து படைக்கிற ஒரு முக்கியமான உணவகமாக விளங்குது.
ரேட்லாம் நார்மலான ரேட்டு தான். கிராமத்து சைடு நார்மலாக உள்ள ரேட்டு தான். மட்டன் வந்து 60 ரூபா போயிட்டுருக்கு. போட்டி குடல் வந்து 40 ரூபா, சிக்கன் 30 ரூபா, ரத்த பொரியல் 30 ரூபா, அவிச்ச முட்டை 10 ரூபா. இட்லி தோசை முதல்ல 3 ரூபா போட்டுருந்தோம். இப்போ ஒரு 20 நாளாக தான் 4 ரூபா ஏற்றிருக்கோம்.
இது மாதிரி ரேட்டு நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. நல்லா உலகம் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கோம் நிறையா. இந்த மாதிரி ரேட் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
Trichy பக்கத்து போனோம்னா 50 ரூபா தோசை. Trichy சாப்பிட்றோம், இங்கே சாப்பிட்டோம் 50 ரூபாய்க்குள்ள வயிறு ஃபுல்லாயிரும்.
ரொம்ப நல்லா இருக்கு சார். இவ்வளோ மார்னிங்கே வந்து இவ்வளோ டேஸ்டியாக கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி எல்லாமே வெந்திருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா நீட்டாக வந்திருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும் எல்லாமே. எதுவுமே வந்து கொஞ்சம் ஓல்டுமா தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக மார்னிங்கே எடுத்து மார்னிங்கே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால எவ்ரி சண்டே எப்போதுமே வந்துடுவோம்.
ரேட்டு கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி குறைவா இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் ஏற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இன்னும் குறைவா தான் இருந்துச்சு. ஆமாம் ஆமாம்.
பக்கத்தில் அரிசி மில்லாம் இருக்குங்க. மணச்சநல்லூர் ஃபேமஸ்ஸு அரிசி மில்லுக்கு. அரிசியெல்லாம் கம்மியாக கிடைக்கிது. அதனால் மளிகை ஜாமான் எல்லாம் மலிவாக தான் கிடைக்கிது. அதனால் அந்த மலிவான ரேட்டுக்கு இடம் சொந்த இடம், லேபர் யாரும் இல்லை, எல்லாம் சொந்த ஆளுங்கள, இடமும் சொந்த இடம். அதனால் எங்களுக்கு நார்மலாக இருந்தால் போதும். அதனால் ஓடிக்கிட்டு இருக்கு.
உறவினர்கள் யாராக இருந்தாலும் சொந்த பந்தமாக ஆக்கிடுவாங்க. வெளியூர்காரர்கள் இருந்தாலும் அவங்களும் அன்பாக பேசி பேச்சிலேயே இதுன்னுவாங்க.
மாமே மச்சான்னு எல்லாத்துக்குமே காமிப்பார். அப்படி தான் பேசுவாப்புல. காசு இல்லைன்னா கூட நீ சாப்பிட்டு போங்கக்கா, நாளைக்கு கொண்டாந்து கொடுங்க, நான் கடன் கூட சொல்லுவார்.
வாங்கிக்கிறேன் போ அப்படின்ட்டு வேறு ஒன்றும் இல்லை.
இறைவனுக்கு கொடுக்குற மாரி ஏழை எளியவர்லாம் வருவாங்க. அவங்களாம் ஃப்ரீயாக கூட, காசு இல்லைன்னா கூட நாளைக்கு தாங்க ஃப்ரீயாக கூட கொடுப்போம். முடியாதவங்களாம் நிறைய பேர் வருவாங்க. நீங்களே பார்த்துருக்கீங்க. அவங்களாம் வருவாங்க. அவங்க 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட சரி நாளைக்கு வந்து கொடுங்க, இல்லை அவங்க கொடுத்தாலும் கொடுப்பாங்க, கொடுக்காட்டி இல்லை, அவ்வளோதான். அது அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், பசிக்கு தான். காசுக்காக எதுவும் பார்க்கறதில்ல. இருந்தால் கொடுப்பாங்க, இல்லை நாளைக்கு சேர்த்து கொடுத்துருவாங்க. ஒன்று சொல்லாமே போயிடுவாங்க, நாளைக்கு அவங்களா கொடுத்துருவாங்க.
இதில் சிறப்பு வந்து என்னன்னா, Ayyampalayam மட்டன் வந்து சூப்பராக இருக்கும். ஒன்று சுத்தமாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் வந்து அனுசரித்து அவசரப்படாமல் பொறுமையாக வாங்கிட்டு போகணும். அனுசரணை.
ரெகுலராக கும்பலாக இருக்கும், தெரியும் அவங்களுக்கே தெரியும். சரி 5 நிமிஷம் லேட்டாகும், சரி கும்பலாக தான் இருக்குது, இருந்து சாப்பிட்டு போவோம் அப்படி இருந்து சாப்பிடுவாங்க. எல்லாம் இங்கே சுற்று வட்டார பகுதி எல்லாம் ரெகுலராக வர்றவங்க தான். அதனால் எல்லாத்தையும் நண்பர்கள் எல்லாம் தெரியும். ரெண்டு ஒருத்தர் வெளியில் வர்றவங்களுக்கு தெரியாது. நார்மலாக என்ன வைக்கணுமோ அதை வச்சு விட்ருவோம். கேட்கவே தேவையில்லை. என்ன சாப்பிட்றாங்கன்னு ரெகுலராக வர்ற ஆளுக்கு தெரியும். அது 2 இட்லி 2 தோசை, மட்டன் மட்டனா சிக்கன்னா சிக்கன் அவங்க சாப்பிட்டு போகிறாங்க. எல்லாமே தெரியும் சார்.
கிராமத்துக்கு இருக்கவங்களுக்கு எப்படி உணவு அளிக்கணுமோ அப்படி கரெக்டாக உணவு அளிச்சிருப்பாங்க. ஒன்றும் நம்ம சிட்டி சைடு மாதிரிலாம் இருக்காது. பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. இந்த ஹோட்டல் நீட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சீப்பாக இருக்கும். எல்லா எக்கனாமியாக எல்லா பீப்புளும் சாப்பிட்லாம். நாங்கள் 15 கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்து வந்துட்டு இருக்கோம் இது சாப்பிட்லான்ட்டு. சண்டே மட்டும் மார்னிங் மார்னிங் வந்து
விவசாயம் பார்க்குறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க எல்லாம் அவங்க தான் வருவாங்க. வெளியிலேருந்து வர்றவங்களாம் வர்றாங்க. Trichy யிலேருந்து, மணப்பாறை, கரூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க. இலங்கையிலேருந்து கூட போன வாரம் அவர் வந்திருக்காங்க. வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
பக்கத்தில் சமயபுரம்ண்ணா, ஒரு 15 கிலோமீட்டர்லேருந்து வரேன். ஏற்கனவே ஒரு டைம் வந்தோம், அந்த மாதிரி எல்லாமே தீர்ந்துடுச்சு. சரி இந்த டைம் கொஞ்சம் ஏர்லியாக வந்தோம், ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா இருக்கு, கொஞ்சம் கூட ஏமாற்றம் இல்லை.
கடை தான் இப்போ கிட்டத்தட்ட 50-60 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கிற பிடிச்சி இங்கே தான் சாப்பிடுவேன், இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் சாப்பிட்டு வளர்ந்தேன்.
முதல்ல டீ ஸ்டால் இருந்து அப்புறம் ஹோட்டலாக மாற்றியாச்சு. எங்கள் ஃபாதர் பார்த்துட்டு இருந்தார். இப்போ நாங்கள் அவர் வந்து ஒரு 70 வருஷமாக பார்த்தாரு. அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 70 வருஷம் ஆமாம், பழைய Ayyampalayam த்தில் எங்கள் கடை தான் பழைய கடை. அப்போலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
டீ அன்னைக்கு 10 காசு, இட்லி அன்னைக்கெல்லாம் பழைய காசு கொரோனா 6 பைசா அன்னைக்கு, கிட்டத்தட்ட 50 வருஷம் முன்னாடி 6 பைசா. அவன் அப்பவும் அந்த மட்டன் சிக்கன் இருந்துச்சு அன்னைக்கும். அந்த 10 அன்னைக்கெல்லாம் காசு ஒரு 2 ரூபா கூட இப்போ வேண்டாம். டீ சாப்பிட்டு ரொம்ப திருப்தி மட்டன்லாம் சாப்பிட்டு போகலாம். அன்னைக்கு 2 ரூபா கூட வேண்டாம்னு வச்சுக்கோங்க.
அப்போல்லாம் நார்மலாக தான், கும்பல்லாம் இருக்காது. ஏதோ ஒருத்தர் 2 பேர் 2 பேர் அவ்வளோதான் இருப்பாங்க. அப்போல்லாம் கடை ஃபேமஸ்லாம் கிடையாது.
இந்த கடையை பொறுத்தளவு அப்போ பிடிச்சி ஒரே கடைக்காக தான் செய்வாங்க. அதனால் கஸ்டமர் நிறையா இங்கே தான் வருவாங்க. விலையும் கம்மி, பொருள் தரமாக நல்லாயிருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 9 மணி வரைக்கும் கிடைக்கும். மற்ற நாளில் 10 மணி வரைக்கும் கூட கிடைக்கும். கிராமத்து ஸ்டைலில் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா.
நம்ம வீட்டு சமையல் மாதிரி தான் சார் அப்படியே இருக்குது. ஒன்றும் புதுசாலாம் இல்லை, ஹோட்டல் மாதிரியெல்லாம் இருக்காது. அப்படியே வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
விலைவாசி ஏறுறதுனால ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் மட்டன், குடல், சிக்கன், ரத்தப்பொரி தந்துக்கிட்டு இருக்கோம். காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரலையும் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
விலை நியாயமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் எல்லாம் சாப்பிட விரும்பி வர்றது.
சாப்பாடு நல்லா இருக்குன்னு தான் வர்றாங்க. எல்லாமே களி கம்மியாக தர்றாங்க, சாப்பாடு நல்லா இருக்குது, எந்த நேரம் வந்தாலும் சாப்பிட்லான்னு சொல்லி நினச்சி தான் வருவாங்க.
ஏன்னா கம்மியான காசில் சாப்பிட்டு வயிற்ற ரொப்பிட்டு திருப்தியாக போவாங்க.
இங்கே சாம்பார் இருக்குது, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி. தக்காளி சட்னி ஃபேமஸாக இருக்கும் நம்ம கடையில், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. எல்லாமே தரமான பொருள் தான்.
அந்த அசைவம் சைவம் சாப்பிட்டாலும் சரி, எது சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்கும்.
எங்களால் காலைல தர முடியல, அவ்வளோதான். கும்பலாக இருக்குது, அவ்வளோதான். ஆமாம், கூட்டமாக இருக்குது, பரபரப்பாக தான் இருக்கும், நிற்க நேரம் இருக்காது. மக்களுக்கு கொடுத்தாகணும். இந்த 2 மணி நேரத்தில் அவங்களும் சாப்பிட்டு வேலைக்கு போவாங்க, கொடுத்தாகணும். பார்சலும் நிறையா வரும், பார்சலும் கட்டி கொடுக்கணும். எல்லாம் நார்மலாக ஓடுது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு வந்தீங்கன்னா சார் எல்லாமே இருக்கும். ரத்தப்பொரி, குடல், மட்டன், சிக்கன், அவிச்ச முட்டை, இட்லி, தோசை எல்லாமே ரெடியாக இருக்கும். 8 மணிக்கு வந்தீங்கன்னா எல்லாமே ரெடியாக இருக்கும், சாப்பிட்டு போகலாம். Trichy யிலேருந்து வந்தால் திருவண்ணாக்காவல், அடுத்தது டோல்கட்டு, அதுலேருந்து நொச்சியத்துலேருந்து நேராக வந்துடலாம். இது Ayyampalayam, மணச்சநல்லூர் Ayyampalayamனா அந்த சுற்று வட்டாரத்துக்கே ஃபேமஸ்ஸு. காய்கறியும் மலுவாக இங்கே கிடைக்கும். இங்கெல்லாம் உற்பத்தி பண்ணுற இடம் தான் காய்கறிலாம். சுற்று 5 கிலோமீட்டர் சுற்று வட்டத்தில் எல்லோரும் இங்கே தான் வந்து ஆகணும். எல்லா மளிகை ஜாமான், காய்கறி, உணவு சாப்பிட்ணும்னா எல்லாம் இங்கே தான் வருவாங்க.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.